Hello friends, welcome to Twins Vlogs Hub channel. இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பை பார்க்க போறோம்னா, ஏகாதசி விரதம் என்ன பலன் தரும். இது மாசத்துல ரெண்டு நாள் வரும் ஒரு புனித நாள். எப்ப வரும் இந்த நாள்? அமாவாசையிலிருந்து பதினோராவது நாள் ஒரு ஏகாதசி, பௌர்ணமியிலிருந்து பதினோராவது நாள் இன்னொரு ஏகாதசி. இது சாதாரண நாள் இல்லை, மனித வாழ்க்கையின் திசையை மாற்றும் நாள். நிறைய பேர் தினமும் கோவிலுக்கு போவாங்க. ஆனா ஏகாதசி விரதம் இருக்கும்போது கிடைக்கிற பலன் இருக்கே, அது ஆயிரம் பூஜைகளுக்கும் சமம். ஏகாதசி அப்படிங்கிறதே சாதாரண உபவாசம் கிடையாது. அது கர்ம பந்தத்தை உடைக்கிற ஒரு தெய்வீக ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல நாம ஏகாதசி பிறந்த கதை, அதாவது பாவம் அழியும் நாளின் கதைய பார்க்கலாம். முன்னொரு காலத்துல முரன் அப்படின்னு ஒரு அரக்கன் வாழ்ந்து வந்தான். அவன் தேவர்களை ரொம்பவே துன்புறுத்திட்டு இருந்தான். அரக்கர்கள் பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு கடவுளை குறித்து கடுமையா தவம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கடவுள்கிட்டே இருந்தே ஏகப்பட்ட வரங்களை வாங்குவாங்க. பொதுவாவே எல்லா அரக்கர்களும் வாங்கும் ஒரு வரம் என்ன அப்படின்னா, தனக்கு அழிவு நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்குவாங்க. அப்போ கடவுள் என்ன சொல்லுவார்? அப்படியெல்லாம் இருக்க முடியாது, அழிவு கண்டிப்பா வரும், நீ எப்படி ஒரு நாள் சாகத்தான் போற, அதனால வேற வரம் கேளு அப்படின்னு சொன்னா உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மனிதர்களில் ஆண்களால எங்களுக்கு மரணம் வரக்கூடாது, இயற்கையால மரணம் வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லி வேண்டுவாங்க, மிருகங்களால வரக்கூடாதுன்னு. ஆனா யாருமே பெண்களால தனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு சொல்லி கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்கள் எல்லாரையுமே ரொம்ப தாழ்வாதான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது போலதான் முரணும் பெண்ணால தனக்கு மரணம் நேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்கவே இல்லை. தேவர்கள் விஷ்ணு பகவான் கிட்ட போய் முறையிட்டாங்க. அவர் தியானத்துல இருந்தபோது அவருடைய சக்தியில இருந்துதான் ஒரு பெண் தோன்றினாள். அவதான் ஏகாதசி தேவி. ஏன்னா இவன் தான் வந்து பெண்ணால மரணம் நேரக்கூடாதுன்ற வரத்தை கேட்கலையே, அதனால ஒரு பெண்ணாக மாறினார். அந்த ஏகாதசி தேவி முரணை அழித்தாள். விஷ்ணு பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த நாள்ல உபவாசம் இருந்தா பாவம் இல்லாம வாழலாம் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் ஏகாதசி அப்படிங்கிறது பாவம் அழியும் நாளாக கருதப்படுகிறது. ஏகாதசி விரதம் கர்ம பாவங்களை எப்படி சிதைக்கிறது? நம்முடைய எண்ணம் சொல்லாக மாறுகிறது, சொல் செயலாக மாறுகிறது. அதுதான் கர்மா. நாம தினமும் கோபத்துல பேசுற வார்த்தைகள், மத்தவங்களை காயப்படுத்திய செயல்கள், பொய், பொறாமை, இது எல்லாமே கர்ம சுமையா மாற ஆரம்பிக்கும். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் அது ஆன்மீக தீ போன்றது. அந்த தீ கடந்த ஜென்ம பாவங்களையும் கரைக்கும், எதிர்கால துன்பத்தையும் தடுக்கும்.
குடும்ப வாழ்க்கையில் நடக்கும் அதிசய மாற்றங்கள். ஏகாதசி விரதம் இருந்தால் கணவன் மனைவி உறவு இனிமையா இருக்கும். எப்பவும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தைகள் நல்ல வழியில் செல்வர், நல்லா படிக்கவும் செய்வாங்க. வீட்டில் அமைதி நிலவும், சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும். நீங்க பல பக்தர்கள் கிட்ட கேட்டீங்கன்னாலே தெரியும், அவங்க விரதம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாம இருக்கிறதா சொல்லுவாங்க. உடல் நலத்திற்கு கிடைக்கும் அற்புத பலன்கள் சயின்ஸே ஒத்துக்குது. விரதம் இருந்தா உடல் பரிபூரணமா குணமாகும் அப்படிங்கிற விஷயத்த. ஏகாதசி நாள்ல விரதம் இருக்கும்போது உடல்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்திருக்கும் இல்லையா நஞ்சு, அந்த விஷம் வெளியேற ஆரம்பிக்கும் விரதத்தால. கல்லீரல் சுத்தமாகும், ஜீரணம் சீராகும், மனம் தெளிவாகும். ஆன்மீக சக்தியுடன் கூடிய டீடாக்சிங் டே தான் அந்த ஏகாதசி விரதம். செல்வம் பெருக ஏகாதசி விரத ரகசியம். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் சேர்ந்து அருள்பாலிக்கும் நாள் தான் இந்த ஏகாதசி. இந்த நாள்ல விரதம் இருக்கும் போது வீட்டின் கடன் சுமை குறையும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். பல பேர் விரதம் இருந்தவங்கள்ட்ட போய் அந்த அனுபவத்தை கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, விரதம் இருக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் அவங்க வீட்டுல இருந்த பண பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சுது அப்படின்னு. மன அமைதி மற்றும் தெய்வீக பாதுகாப்பு. ஏகாதசி விரதம் தொடர்ச்சியாக இருந்தால் பயம் மறையும். பெருமாள் நம்ம கூடவே இருக்கார் அப்படிங்கிற ஒரு தைரியமே நமக்குள்ள இருக்கிற பயத்தை கொன்னுடும். அடுத்து மனக்குழப்பம் தீரும். அன்னைக்கு முழுக்க நாம பெருமாளை பத்தி மட்டும்தான் யோசிப்போம், இல்லைன்னா நல்ல விஷயங்களை மட்டும்தான் யோசிப்போம், கெட்டதை யோசிக்கவே மாட்டோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய மைண்ட் கிளியர் ஆயிடும். அப்போ குழப்பங்களும் தீரும். தீய சக்திகள் அணுகாது. ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா நம்ம தியானம் மாதிரி தானே பண்ணிட்டு இருப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளை சுத்தி பாசிட்டிவ் வேவ்ஸ் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ தீய சக்திகள் உள்ள நுழைய கூட முடியாது. நம்முடைய வாழ்க்கை லைட் ஆகும். ஏகாதசி விரதம் சரியான முறையில் செய்வது எப்படி? அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்துடணும். குளிச்சுட்டு விஷ்ணு நாம ஜபம் பண்ணணும்.
முடிஞ்சா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லணும். அப்படி சொல்ல முடியலைன்னா அது ஒன்றும் குறையில்லை. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை யூடியூப்ல ஒலிக்க விடலாம் பின்னாடி. அன்னைக்கு பூஜை செய்யும் போது கண்டிப்பா துளசியை வச்சு அர்ச்சனை பண்ணணும். விரதம் இருக்கிற அன்னைக்கு பாலும் பழமும் மட்டும்தான் சாப்பிடணும். தண்ணி குடிக்கலாம். வேற எதுவும் சாலிடா சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு முக்கியமா தீய சொற்களை தவிர்க்கணும். யா மனசு சுத்தம் ரொம்ப முக்கியம். யாரையுமே மனசால காயப்படுத்தவும் கூடாது, அவமானப்படுத்தவும் கூடாது. நம்ம மனசுக்குள்ளேயே அவங்கள திட்டி தீக்கவும் கூடாது. இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. எந்த வேண்டுதலும் நிறைவேறும் நாள் தான் இது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை, நோய் நிவாரணம், கடன் தீர்வு, இப்படி எந்த பிரச்சனைக்கும் நமக்கு ஒரு சொல்யூஷன் தரக்கூடிய நாள் தான் இது. ஆனால் விரதம் இருக்கும்போது பெருமாள் மேல நம்பிக்கை வைத்து விரதம் இருக்கணும். இது நடக்குமா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாம விரதத்தன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகளையே நினைச்சுக்கிட்டும் விரதம் இருக்கக்கூடாது. விரதம் இருக்கும்போது ஆத்மார்த்தமா பெருமாளை மட்டும்தான் நினைக்கணும். அதை தவிர வேற எந்த ஒரு சிந்தனையுமே இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தாதான் பலிக்கும். ஏன்னா ஏகாதசி ஒரு டிவைன் சொல்யூஷன் டே அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி விரதம் இருப்பது வாழ்க்கையை மாற்றும் ஒரு முடிவு. ஒரு நாள் பசி, ஆனால் ஆயுள் முழுக்க ஆசீர்வாதம். ஏகாதசிய அலட்சியம் பண்ணாதீங்க. அது மகாவிஷ்ணு நேரில் அருள் வழங்கும் நாள். இன்னிலேருந்து ஏகாதசி விரதம் இருக்க ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை ஒளிரும். இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க விரத அனுபவத்தை கமெண்ட்ல பகிருங்க. தினமும் ஆன்மீக சக்தி பெற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.